கார் எடுத்துக்கிட்டு அப்படியே வெளியில் அவுட்டிங் போயிட்டு ஜாலியாக ஒரு ரவுண்டு சுற்றிட்டு அதுக்கப்புறமா சாப்பிட்டு வரலான்னு சொல்லிட்டு கார் எடுத்துகிட்டு கிளம்புனோம். நாங்கள் இருக்கிற ஏரியாவோ வந்து மகேந்திரா வேர்ல்டு சிட்டி சென்னை. அங்கே வந்து மதுரை ஜல்லிக்கட்டு விருந்துன்னு சொல்லிட்டு ஒரு கடையை பார்த்தோம். அங்கே தான் கார் பார்க் பண்ணிவிட்டு உள்ளே எப்பவுமே மதுரை சைடு ஹோட்டலெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த குழம்புலாம் சூப்பராக இருக்கும். புரோட்டா, நூல் புரோட்டா, கறி தோசையெல்லாம் வந்து செமையாக இருக்கும். சரி, நாங்கள் வந்து இன்றைக்கி என்ன ஆர்டர் கொடுத்தோம் அப்படின்னா இந்த முட்டை கொத்து, நூல் புரோட்டா ப்ளஸ் கறி தோசை அதுதான் ஆர்டர் பண்ணோம். அந்த நூல் புரோட்டா செய்கிறது அழகே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். அதுக்குன்னு ஒரு கருவி வச்சுட்டு கீறிக்கிட்டு அந்த நூல் புரோட்டா செய்கிறது. இந்த முட்டை கொத்து வழக்கம் போல் எண்ணெய், வெங்காயம், மிளகாத்தூள், கருவேப்பிலை, முட்டையை உடச்சி ஊற்றிட்டு அதுக்குன்னு ஒரு குழம்புலாம் ஊற்றி தக்காளியெலாம் ஆட் பண்ணி புரோட்டாலாம் பிச்சு போட்டு முட்டை கொத்து பண்ணுவாங்க. அதெல்லாம் பார்க்கறதுக்கு வந்து செமையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இந்த மதுரை சைடுன்னு பார்த்தீங்கன்னாவே இந்த முட்டை கொத்து, நூல் புரோட்டாலாம் சூப்பராக இருக்கும். நாங்கள் வித்தியாசமாக கறி தோசை டம்ளரில் முட்டையை உடச்சி ஊற்றிக்கிட்டு அதில் கொஞ்சம் உப்பு, வெங்காயம்லாம் போட்டுட்டு இந்த குழம்பு சிக்கனை ஆட் பண்ணிவிட்டு வச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் சூடான தோசைக்கல்லில் வந்து இந்த மாவு ஊற்றி இந்த கலக்கி வச்ச சிக்கனு குழம்பெல்லாம் ஊற்றுறாங்க. அப்படி தான் இன்றைக்கி வந்து கறி தோசை, இந்த முட்டை கொத்து அந்த கடையில் வந்து சாப்பிட்டோம். அப்பா செம்ம டேஸ்ட்டு. அது அதுக்கப்புறம் வந்து நாங்கள் வந்து இந்த கல் தோசை ஆர்டர் பண்ணி சாப்பிட்டோங்க. அந்த கல் தோசைக்கு வந்து தேங்காய் சட்னி, கல் தோசைலாம் செம்மையாக இருந்தது. வாய்ப்பு கிடச்சதுன்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி வந்து ஒரு மதுரைக்காரவங்க சைடு ஹோட்டலில் போய் சாப்பிட்டு பாருங்கள். அந்த குழம்பு, சட்னி, முட்டை கொத்து இதெல்லாம் சூப்பராக இருக்கும். அப்பா ஒரு வழியாக சாப்பிட்டுட்டு நாங்கள் அப்பார்ட்மெண்ட் வர்றப்போ வந்து லேட் ஆயிடுச்சு.